நம் இரட்சகர் இயேசுவின் பாடுகளை தியானிப்போமாக. எசாயா அதிகாரம் 53 இறை வசனங்கள் 2 முதல் 12 முடிய. இளந்தளிர் போலும் வறண்ட நிலவேர் போலும் ஆண்டவர் முன்னிலையில் இயேசு வளர்ந்தார். நாம் பார்ப்பதற்கேற்ற அமைப்போ இயேசுவுக்கில்லை. நாம் விரும்பத்தக்க தோற்றமும் இயேசுவுக்கில்லை. இயேசு இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராயிருந்தார், நோயுற்று நலிந்தார். காண்போர் தம் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் இயேசு இருந்தார். இயேசு இழிவுபடுத்தப்பட்டார். அவரை நாம் மதிக்கவில்லை. மெய்யாகவே இயேசு நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமோ இயேசு கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர் என்றும் சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்றும் எண்ணினோம். இயேசுவோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க இயேசு தண்டிக்கப்பட்டார். இயேசுவின் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். ஆடுகளைப் போல நாம் அனைவரும் வழி தவறி அலைந்தோம். நாம் எல்லோரும் நம் வழியே நடந்தோம். ஆண்டவரோ நம் அனைவரின் தீச்செயல்களையும் இயேசு மேல் சுமத்தினார். இயேசு ஒடுக்கப்பட்டார், சிறுமைப்படுத்தப்பட்டார். ஆயினும் இயேசு தம் வாயை திறக்கவில்லை. அடிப்பதற்கு இழுத்துச் செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும், ரோமம் கத்தரிப்போர் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் இயேசு தம் வாயை திறவாதிருந்தார். இயேசு கைது செய்யப்பட்டு தீர்ப்பிடப்பட்டு இழுத்துச் செல்லப்பட்டார். இயேசுவுக்கு நேர்ந்ததை பற்றி அக்கறை கொண்டவர் யார்? ஏனெனில் வாழ்வோர் உலகினின்று இயேசு அகற்றப்பட்டார். தன் மக்களின் குற்றத்தை முன்னிட்டு இயேசு கொலையுண்டார். வன்செயல் எதுவும் இயேசு செய்ததில்லை. வஞ்சனை எதுவும் இயேசுவின் வாயில் இருந்ததில்லை. ஆயினும் தீயவரிடையே இயேசுவுக்கு கல்லறை அமைத்தார்கள். செத்தபோது இயேசு செல்வரோடு இருந்தார். இயேசுவை நொறுக்கவும் நோயால் வதைக்கவும் ஆண்டவர் திருவுளம் கொண்டார். இயேசு தம் உயிரை குற்ற நீக்க பலியாக தந்தார். எனவே தம் வழி மரபு கண்டு நீடு வாழ்வார். ஆண்டவரின் திருவுளம் இயேசுவின் கையில் சிறப்புறும்.
இயேசு தம் துன்ப வாழ்வின் பயனைக் கண்டு நிறைவடைவார். நேரியவராகிய என் ஊழியர் தம் அறிவால் பலரை நேர்மையாளராக்குவார். அவர்களின் தீச்செயல்களை தாமே சுமந்து கொள்வார். ஆதலால் நான் அவருக்கு மதிப்பு மிக்கவரிடையே சிறப்பளிப்பேன். அவரும் வலியவரோடு கொள்ளை பொருளை பங்கிடுவார். ஏனெனில் இயேசு தம்மையே சாவுக்கு கையளித்தார். கொடியவருள் ஒருவராக கருதப்பட்டார். ஆயினும் பலரின் பாவத்தை சுமந்தார். கொடியோருக்காக பரிந்து பேசினார்.